அன்பார்ந்த நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம் செய்தி கண்ணுற நேர்ந்தது. ஒரு சமீபத்திலே நடந்து போன ஒரு இடி தாக்குதலால் நான்கு பேர் இறந்து நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தியின் காரணமாக அதிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று தமிழக அரசின் துறை அதுக்கு ஒரு மிக நீண்ட விளக்கத்தை தந்திருக்கிறார்கள். எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் விளக்கமாக கூறியிருக்கிறார்கள். விட்ட இடத்திலே நிற்க நிற்க வேண்டாம், மரத்தடியிலே கண்டிப்பாக நிற்க வேண்டாம், கூட்டம் சேர்ந்து நிற்க வேண்டாம் என்றெல்லாம் ஒரு வரிசையாக கூறியிருக்கிறார்கள். காலை அகல வைத்துக் கொள்ளுங்கள், காதுகளை அடைத்துக் கொள்ளுங்கள் என்று முக்கியமாக சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு பழைய நினைவுகள் தான் மனதில் புரண்டு வருகிறது. முன்பு நாம் சிறு வயதாக இருந்தபோது, மாணவனாக இருந்தபோது, பள்ளி பள்ளி பருவத்திலே இருந்த காலத்திலே நம்முடைய பெரியோர்கள் எல்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அன்பர்களே, பசங்களே, நீங்களாம் கண்டபடி மழை வேஞ்சா சுத்தாதீங்க, மழை வேந்தா வீட்டுக்கு வெளியே போகாதீங்க, மழைக்கு வந்து கவனமாக வீட்டுக்குள் இருங்கன்னு சொன்னாங்க. வீட்டுக்குள் இருக்கிற போது இல்லாம இடி இடிக்குமால் அர்ச்சுனா அர்ச்சுனா என்று சொல்லுகிறார்கள். அர்ச்சுனா அர்ச்சுனா என்று சொல்லை சொல்லும் போது காது மட மடங்கிக் கொள்கிறது, வெளியிலிருந்து ஒலி உள்ளே வராது என்ற ஒரு உருவாக்கத்துக்கு காரணமாக அந்த வார்த்தையை சொல்லியிருக்கார்கள். மனதிலே பயம் இல்லாமல் இருப்பதற்காக சொல்லியிருக்கார்கள். அது மட்டுமல்ல, அன்றைய வீடுகளுக்கெல்லாம் உயரமாக கோயில் இருந்தது. கோயில் தான் இடிதாங்கியாக, ஊருக்கு இடிதாங்கியாக கோயில் விளக்கியது. அதனால் தான் கோயிலை விட உயரமாக கட்ட வேண்டாம், கோயிலில்லா குடியிருக்க வேண்டாம் என்று கூறுகிறார்கள். ஆக இடி மின்னலை தாங்குவதற்கு கோயில், அந்த கோயில் கோயில் அதை ஏற்றுக்கொள்கிறது. அதன் கீழே இருக்கிற நாம் வீடு வீடுகளின் உள்ளே இருந்தால், வெளியிலே சுற்றாமல் இருந்தால், மரத்தடி செல்லாமல் இருந்தால் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்கிறோம். அதிலும் கூட அந்த அர்ச்சுனா அர்ச்சுனா என்ற வார்த்தையை சொல்லும் போது நம் மனதை தெரியப்படுத்துகிறோம். அது மட்டுமல்ல, காது மடல் காதுக்கு அந்த தாக்கம் வராமல் நம்மை காப்பாற்றிக் கொள்கிறோம். ஆகவே இவையெல்லாம் அன்றைக்கு சுருக்கமாக மூன்றே வரியிலே கோயிலா கோயிலை விட உயரமாக கட்ட வேண்டாம், கோயிலா ஊரிலே குடியிருக்க வேண்டாம், மழை இடி காலங்களிலே வீட்டில் வீட்டுக்குள்ளே இருக்கிற வெளியே செல்லாதீர்கள், அர்ச்சுனா அர்ச்சுனா என்று சொல்லுகின்ற மூன்றே வரியில் சொல்லி வைத்து விட்டார்கள். இன்றைக்கு முப்பது முப்பது விதிமுறைக்கு பதிலாக அன்று மூன்றே விதிமுறைகளில் நாட்டையும் மக்களையும் காப்பாற்றியிருக்கிறார்கள். அதுதான் நம்முடைய முன்னோருடைய சிறப்பு. அந்த சிறப்பை பின்பற்றுவது இதற்கு எல்லாவற்றுக்கும் சிறப்பாக இருக்கும் என்று கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோரும் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.